அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போவது meesho sarees பற்றின கலெக்ஷன்ஸ் தாங்க. மீஷோவில் நான் எடுத்த சாரீ பற்றின ரிவ்யூ தாங்க நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே பார்க்கலாம். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டான நல்ல ஒரு சாரீங்க. நல்லா ஆஃப் ஒயிட்டில் பிங்க், ராணி பிங்க் பார்டர் வச்சுட்டு நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதில் ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல விலையும் பரவாயில்ல, வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், நீட்டாகவும் நல்ல ஒரு சாரீங்க. நமக்கு ஆஃபீஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன், கோயில் இந்த மாதிரி இடத்துக்கும் போகும்போது இந்த சாரீ நீட்டாகவும் அழகாகவும் இருக்குங்க. உடுக்கிறதுக்கு நல்லா ஃப்ளீட்ஸ் எல்லாம் ஒதுக்கமாக வருது நம்மளுக்கு. இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்தோம்னா ஒவ்வொரு சாரீ வந்து உங்களுக்கு வராது. இதில் வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்தோம்னா கரெக்டாக வருதுங்க. நல்லா லென்த்தும் இருக்குது, நீளம் இருக்குது. முந்தானியெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே கீழே வரைக்கும் நீளம் இருக்குங்க. ப்ளவுஸு நான் அதிலே கட் பண்ணி அடிச்சிருக்கேன். ப்ளவுஸ் பீஸும் அதே உங்களுக்கு ப்ளைனில் வந்துடுது. ரொம்ப நல்லாவுமே இருக்குங்க. கலர்ஸும் நல்லா இருக்குது. நல்லா டார்க் ராணி பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆஃப் ஒயிட்டில் வந்து பாடி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் இருக்குது. பல்லுவும் நல்லா இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ், பல்லுலேயும் நல்லா டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் அண்டு நீட்டான ஒரு சாரீ இது. நல்ல வெயிட்லெஸ்ஸான சாரீங்க. நைஸாக இருக்குது. நைஸாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது போராக இல்லை. உங்களுக்கு பார்க்கையில ஓரளவுக்கு நைஸ் தான் சாரீ இருந்தாலும் நல்லா இருக்குது. நம்ம வேர் பண்ணும்போது நைஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து நல்லா நம்ம உடம்போட ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம ஒன் ஃப்ளீட் போட்டாலும் ஒன் ஃப்ளீட் போட முடியாது. இந்த மாதிரி நம்ம முந்தானை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து குத்துறவங்களுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக முந்தானி குத்துற அளவுக்கு இருக்குது. நம்மளுக்கு நல்லா லென்த்தாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும் சாரீ. ஒவ்வொரு சாரியில் வந்து முந்தானி வந்து நம்மளுக்கு லென்த்தாக விட முடியாது. இது நம்ம உடம்பு இருக்கிறவங்களுக்கும் வேர் பண்ணிக்கலாம், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் வேர் பண்ணிக்கலாம். உடம்பு இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக குண்டாக தெரியாத மாதிரி கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குங்க. இந்த சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ரேட்டும் கோடிங் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சாரீஸ் வந்து நீங்கள் மீஷோ கலெக்ஷன்ஸில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த மீஷோ சாரீஸ் பற்றின ரிவ்யூ மறுபடியும் மேலும் மேலும் உங்களுக்கு நான் நம்மளோட சேனலில் பதிவிறக்கம் செய்யப்படுறோங்க. நான் வாங்கின மீஷோ சாரீஸ் மாத்திரம் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறையா மீஷோ பர்ச்சேசிங் நான் பண்ணியிருக்கிறேங்க. இனி தொடர்ந்து நம்ம வீடியோஸில் மீஷோ சாரீஸும் மீஷோ பொருட்களை பற்றின ரிவ்யூஸ் வருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு எப்போதும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க.
மீஷோவில் உள்ள எல்லா பொருட்களோட ரிவ்யூவும் நான் வாங்கி உபயோகிச்சிட்டு இருந்த பொருட்களோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்மளோட பதிவில் வந்துட்டுருக்குங்க. பார்த்து பயனடைஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா நீங்களும் அதோட கோடிங் நான் உள்ளேயே கொடுத்துருக்குறேங்க. அதை பார்த்து நீங்கள் அந்த மீஷோவில் ஆர்டர் பண்ணி இந்த சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்க.